பாடி புகழ்வோம், பாடி புகழ்வோம், பரமனை பாடி புகழ்வோம்.
வணக்கம் மாதா தொலைக்காட்சி நேயர்களே, paadi pugazhvom நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்ன நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு மாஸ்க்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க. நம்ம நிகழ்ச்சி எப்போ ஆரம்பிக்க போகுதுன்னு ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா? ஆனால் என்ன, வெறும் ஆறு பேர் தான் இருக்காங்க, புதுசாக இருக்கேன்னு யோசிக்கிறீங்களா? வழக்கமாக பாரிஸ்ல இருந்து கொயர் மெம்பர்ஸ்லாம் வந்து நம்ம நிகழ்ச்சியில பாடுவாங்க. ஆனால் இன்னைக்கு நம் உதகை மறை மாவட்டம் நீலவாணி கலை தொடர்பகத்தின் பாடற்குழுவினர்கள் நாங்கள் அனைவரும் இணைந்து இறைவனை பாடி புகழ வந்திருக்கிறோம். ஸோ இன்னைக்கு நாங்க எல்லாம் பாட போறது தான் நீங்க கேட்க போறீங்க. ஓகே சங்கீதா, நீங்களே ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, நம்ம நிகழ்ச்சி ஸ்டார்ட் பண்ண போறோம். நம்ம ஃபர்ஸ்ட் சாங் என்னன்னு நம்ம நேயர்களுக்கு சொல்லிருங்க.
ஹாய் கேபி, இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பாட்டு என்ன பாடுறோம் அப்படின்னா, எனில் வாரும் என் இயேசுவே.
பியூட்டிஃபுல். ஸோ என்னில் வாரும் என் இயேசுவே அப்படின்ற பாட்டு தான் நாங்கள் இன்னைக்கு ஃபர்ஸ்டா சூஸ் பண்ணியிருக்கோம். ஓகே சொல்லுங்க.
ஆமா, அந்த பாட்டு வந்து ரொம்பவே அருமையான ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இந்த உலகத்துல எல்லா மனுஷங்களும் தேடுறது வந்து அமைதி. ஒரு இதயத்துல ஒரு அமைதி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம தேடுவோம். அந்த அமைதி எப்போ கிடைக்கும் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து எப்போ நம்மளோட இதயத்துக்கு வராரோ அப்பதான் அந்த அமைதி கிடைக்கும். அந்த அமைதியின் நாயகன் இயேசுவை வரவேற்கிற விதமா தான் இந்த பாடல் இருக்கு. அதனால இந்த பாடல் பாடும்போதும் நம்மளும் வந்து அந்த வார்த்தைகளை உணர்ந்து பாட பாட இந்த பாட்டு எவ்வளவு அருமையானது அப்படின்றத உணர்ந்துப்போம்.
பியூட்டிஃபுல். எவ்வளோ அழகா சொன்னாங்க இல்லையா? ஸோ அமைதியின் இறைவன் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவரை பாடி புகழணும்னா இந்த பாட்டு தான் ரொம்ப ஏ ஏற்றதா இருக்கும். ஸோ இந்த பாட்டை எங்களோட சேர்ந்து நீங்களும் இறைவனை பாடி புகழுங்க.
எனில் வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே. நீரின்றி ஒன்றில்லையே, இங்கு நீர்தானே என் எல்லையே. என்னில் வாரும் என் இயேசுவே.
ஆ ஆ ஆ என் நெஞ்ச வீட்டினில் என் இன்ப பாட்டினிலே உன் நாமம் நான் பாட என் உள்ளம் நீ வாழவே. என் அன்பு தாயாக என் நாளும் என்னை காக்கவே. என் சொந்தம் நீயாக என் வாழ்வும் நீயாகவே. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா. உன்னை அழைத்தேன், உயிர் கொடுத்தேன், உறவை தேடியே. என்னில் வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே. நீரின்றி ஒன்றில்லையே, இங்கு நீதானே என் எல்லையே. என்னில் வாரும் என் இயேசுவே. பயணம் தான் நான் செல்ல பாதையும் நீயாகவே. வழியெல்லாம் துணையாக, வாழ்வெல்லாம் இனிதாகவே. சுமையெல்லாம் சுகமாக, பகையெல்லாம் பரிவாகவே. நினைவெல்லாம் நிறைவாக, நெஞ்சோடு நீ வாழவே. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா. உன்னை அழைத்தேன், உயிர் தேனுறவை தேடியே. என்னில் வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே. நீரின்றி ஒன்றில்லையே, இங்கு நீர்தானே என் எல்லையே. என்னில் வாரும் என் இயேசுவே.
எவ்வளோ அழகான பாடல் இல்லையா? நம்மளும் கூட ரொம்ப அருமையா பாடியிருப்போம் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். அடுத்ததா நம்ம என்ன பாடல் பா பாட போகிறோம் அப்படிங்கிறத நம்மளோட பிரதர் கிட்ட கேட்கலாம். பிரதர் சொல்லுங்க, அடுத்து நம்ம என்ன பாடல் பாட போறோம்?
அடுத்த பாடலாக இஸ்ராயலின் நாதனாக வாழும் ஏக தெய்வம் என்ற பாடலை பாடுகிறோம். இந்த பாடலை பாடும்போது என் மனசுக்குள்ளே நிறையா சந்தோஷங்கள் வருது. ஏன்னு கேட்டால், கடவுளை நான் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கும் இன்ஸ்ட்ருமெண்ட்டை நான் வாசிக்கும் போது இந்த பாட இந்த பாடலை பல தடவை நான் பாடியிருக்கேன், இன்ஸ்ட்ருமெண்ட்லேயும் வாசித்திருக்கேன். வாசிக்கும்போது இந்த பாடல்லேருந்து பல கருத்துக்கள், கடவுளுக்கும் எனக்கும் இருக்கிற அன்பு வந்து நிறைய இடத்துல நான் உணர்ந்திருக்கேன். இது எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. ஏன் அப்படின்னா, கடவுளுடைய அன்பை இந்த பாடல் மூலியமாக நான் நிறைய தடவை உணர்ந்திருக்கேன்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். நாமளும் இஸ்ராயலின் நாதனை paadi pugazhvom. எங்களோடு சேர்ந்து நேயர்களே நீங்களும் பாடி புகழுங்கள்.
இஸ்ராயேலின் நாதனாக வாழும் ஏக தெய்வம், சத்திய ஜீவ வழியான தெய்வம், நடுவராய் பூமியில் பிறந்த அன்பு தெய்வம், நித்திய வாழ்வு தருகின்ற தெய்வம், ஆதிபிதாவே தெய்வமே, உமது ராஜ்யம் வருகவே, வருகவே, உம் திருசித்தம் பூமியில் என்றென்றும் நிறைவேற வேண்டுமே. ஆதிபிதாவே தெய்வமே, உமது ராஜ்யம் வருகவே, உம் திருசித்தம் பூமியில் என்றென்றும் நிறைவேற வேண்டுமே. இஸ்ராயேலின் நாதனாக வாழும் ஏக தெய்வம், சத்திய ஜீவ வழியான தெய்வம். செங்கடலில் நீர் அன்று பாதை பிளந்தீர், பாலையில் மக்கட்கு மன்னா பொழிந்தீர், கடும் வெயிலில் மேக நிழலானீர், இருளில் தீப ஜோதியாய் சீனாய் மாமலை மேலே நீர் நீதி பிரமாணங்கள் பகிர்ந்து தந்தீர். செங்கடலில் நீர் அன்று பாதை பிளந்தீர், பாலையில் மக்கட்கு மன்னா பொழிந்தீர், கடும் வெயிலில் மேக நிழலானீர், இருளில் தீப ஜோதியாய் சீனாய் மாமலை மேலே நீர் நீதி பிரமாணங்கள் பகிர்ந்து தந்தீர். ஆதிபிதாவே தெய்வமே, உமது ராஜ்யம் வருகவே, உம் திருசித்தம் பூமியில் என்றென்றும் நிறைவேற வேண்டுமே. ஆதிபிதாவே தெய்வமே, உமது ராஜ்யம் வருகவே, உம் திருசித்தம் பூமியில் என்றென்றும் நிறைவேற வேண்டுமே. இஸ்ராயேலின் நாதனாக வாழும் ஏக தெய்வம், சத்திய ஜீவ வழியான தெய்வம்.
மனிதனாய் பூமியில் வந்து பிறந்தீர், இறுதியில் எமக்காய் உயிரை தந்தீர். திருவுடலை எமக்கு திருவுணவாய், இவ்வுலகத்தின் ஜீவனாய், வழியும் உண்மையுமானவரே, உம் திருநாமம் வாழ்கவே. மனிதனாய் பூமியில் வந்து பிறந்தீர், இறுதியில் எமக்காய் உயிரை தந்தீர். திருவுடலை எமக்கு திருவுணவாய், இவ்வுலகத்தின் ஜீவனாய், வழியும் உண்மையுமானவரே, உம் திருநாமம் வாழ்கவே. ஆதிபிதாவே தெய்வமே, உமது ராஜ்யம் வருகவே, உம் திருசித்தம் பூமியில் என்றென்றும் நிறைவேற வேண்டுமே. ஆதிபிதாவே தெய்வமே, உமது ராஜ்யம் வருகவே, உம் திருசித்தம் பூமியில் என்றென்றும் நிறைவேற வேண்டுமே. இஸ்ராயேலின் நாதனாக வாழும் ஏக தெய்வம், சத்திய ஜீவ வழியான தெய்வம், நடுவராய் பூமியில் பிறந்த அன்பு தெய்வம், நித்திய வாழ்வு தருகின்ற தெய்வம்.
நேயர்களே, அருமையான ஒரு பாட்டை நீங்க கேட்டீங்க. இஸ்ராயலின் நாதன், வாழும் கடவுள், வழிகாட்டும் கடவுள். அருமையா நாங்க பாடியிருப்போம் நம்புறோம். அடுத்ததாக ஐவன் அவர்கள் என்ன பாட்டு பாடுற ஐவன்?
நம்ம இப்போ பாட போகிற பாட்டு வந்து என் அன்பு தெய்வன் என்னை தேடி வருகின்றார். இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் நான் சந்தோஷமாக இருக்கும்போதும் சரி, நான் சோகமாக இருக்கும்போதும் சரி, என் அன்பு தெய்வன் என்னை தேடி என் கூடயே இருக்காருன்ற மாதிரி எனக்கு ஒரு நல்ல ஃபீலிங். அதனால் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இப்போ இந்த பாட்டை பாட போகிறோம்.
ஐவன் சொன்ன மாதிரி நாம் எல்லாருமே சேர்ந்து இந்த பாட்டை நாம பாடுவோம். கடவுள் நம்மை தேடி வருகின்ற அந்த நேரமும் தருணமும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். எனவே இதயத்தில் ஆனந்தமாக நீங்களும் எங்களோடு சேர்ந்து இந்த பாட்டை கேட்கும்படி உங்களை அன்போடு நாங்கள் அழைக்கிறோம்.
என் அன்பு தேவன் என்னை தேடி வருகின்றார், என் நெஞ்சில் ஆனந்தமே. இருள் சூழும் உலகில் அருள் கோடி தருகின்றார், என்னாலும் பேரின்பமே. என் அன்பு தேவன் என்னை தேடி வருகின்றார், என் நெஞ்சில் ஆனந்தமே. இருள் சூழும் உலகில் அருள் கோடி தருகின்றார், என்னாலும் பேரின்பமே. இறைவா வருவாய், இதயம் எழுவாய், நிறைவாய் நிலையாய் நிதமும் தொடர்வாய். இறைவா வருவாய், இதயம் எழுவாய், நிறைவாய் நிலையாய் நிதமும் தொடர்வாய். என் அன்பு தேவன் என்னை தேடி வருகின்றார், என் நெஞ்சில் ஆனந்தமே. உள்ளங்கையில் என்னை நீ பொறித்தாய், உயிரான உறவாக உன்னில் இணைத்தாய். தாய் கூட மறந்தாலும் மறவாதவர், தானாக என்னை தேடி உறவானவர். இறைவா வருவாய், இதயம் எழுவாய், நிறைவாய் நிலையாய் நிதமும் தொடர்வாய். இறைவா வருவாய், இதயம் எழுவாய், நிறைவாய் நிலையாய் நிதமும் தொடர்வாய். என் அன்பு என்னை தேடி வருகின்றார், என் நெஞ்சில் ஆனந்தமே. கலைமான்கள் நீ தேடும் கதை போலவே கண்ணான உன்னை தேடி உள்ளம் வாடுதே. அழியாத உணவாக என்னில் சேர்ந்த உன் அருளாலே என்னை தேற்றி உமதாக்குமே. இறைவா வருவாய், இதயம் எழுவாய், நிறைவாய் நிலையாய் நிதமும் தொடர்வாய். இறைவா வருவாய், இதயம் எழுவாய், நிறைவாய் நிலையாய் நிதமும் தொடர்வாய். என் அன்பு தேவன் என்னை தேடி வருகின்றார், என் நெஞ்சில் ஆனந்தமே. இருள் சூழும் உலகில் அருள் கோடி தருகின்றார், என்னாலும் பேரின்பமே.
எவ்வளோ ஒரு அழகான பாடல். அந்த ஒவ்வொரு வரிகளுமே நம்ம உள்ளத்தை அப்படியே தொடுது இல்லையா? கடவுள் என்ன சொல்றாரு? என் மகனே, என் மகளே, உன் அன்பு மட்டும் எனக்கு போதும், நான் உன்கிட்ட வரேன், நான் உன்னை தேடி வரேன்னு ஒவ்வொரு வரிகளுமே கடவுள் நம்ம கிட்ட அப்படியே பேசுறாரு இல்லையா? ஸோ இந்த இந்த டிவைன் ஃபீலோட நம்ம நெக்ஸ்ட் சாங் என்னன்னு நம்ம ஃபாதர் கிட்டே கேட்டுடலாம். ஓகே ஃபாதர், சொல்லுங்க ஃபாதர், நம்ம நெக்ஸ்ட் சாங் என்ன பாட போறோம்?
என் தேடல் நீ என் தெய்வம் நீ, இந்த பாடலை பாடுறோம் கேபி. நம்ம எல்லாருமே உலகத்துல எல்லாத்தையுமே தேடுறோம். பணம், பொருள், புகழ், பதவி, அந்தஸ்து எல்லாத்தையும் தேடிட்டு இருக்கிறோம். ஆனா கடவுளை முழுமையா நாம தேடும்போது தான் நமது வாழ்க்கையில வந்து ஒரு நிறைவு கிடைக்குது. அந்த தேடல் தான் ஒரு முழுமையான தேடல். அதை வந்து என் வாழ்க்கையில நான் பல நேரங்களை நான் உணர்ந்திருக்கிறேன். ஏன்னா பல வேலைகளில் வந்து நாமளே தடுமாறும் போது கூட கடவுள் பக்கம் நாம திரும்பும்போது அதுல கிடைக்கிற ஒரு நிறைவுக்கு எல்லையே இல்லை. அந்த நிறைவு என்பது ஒரு முழுமையான ஒன்று. ஸோ அதனால இந்த பாட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. பர்சனலாகவே இந்த பாடு வந்து நான் அடிக்கடி இந்த பாடலை பாடியிருக்கிறேன்.
பியூட்டிஃபுல் ஃபாதர், ரொம்ப அழகா சொன்னீங்க. என் தேடல் நீ என் தெய்வமே. நம்ம கடவுளை அதிகமா தேட தேட நம்ம வாழ்க்கையில எல்லாமே வெற்றி தான் இல்லையா? ஸோ எங்களோடு சேர்ந்து என் தேடல் நீ என் தெய்வமே என்ற பாடலை இணைந்து பாடுங்கள்.
என் தேடல் நீ, என் தெய்வமே, நீரின்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. ஆ ஆ ஆ ஆ ஆ என் தேடல் நீ, என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. என் தேடல் நீ, என் தெய்வமே, நீரின்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே. என் தேடல் நீ, என் தெய்வமே, நீரின்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. ஆ ஆ ஆ ஒரு கோடி விண்மீன்கள் தினம் தோன்றிடும், நீரின்றி என் வாழ்வு இருள் சூழ்ந்திடும்.
அன்பை என் பணியில் நான் ஏற்கையில் உன் அன்பு உயிர் தந்து வாழ்வாகிடும். இறைவார்த்தையில் நிறைவாகுவே, மறைவாழ்விலே நிலையாகுவே. வழி தேடும் என்னை காக்க நீ வேண்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே. என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே. உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. ஆ ஆ உன்னோடு நான் காணும் உறவானது உள்ளத்தை உருமாற்றி உனதாக்கிடும். பலியான உனை நானும் தினம் ஏற்கையில் எளியேனில் உன் வாழ்வு ஒளியாகிடும். உன் மீட்டலால் என்னில் மாற்றங்கள், உன் தேடலால் என்னில் ஆற்றல்கள். வழி தேடும் என்னை காக்க நீ வேண்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே.
இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே. இறைவா என் கூட வா, என் அருகில் வா அப்படின்னு சொல்லி நம்ம இறைவனை கூப்பிட்டாச்சு. இறைவனும் நம்ம கூடவே இருக்காரு, நம் அருகிலே இருக்காரு. ஸோ நம்ம எதை பத்தியுமே பயப்படவே வேண்டாம். கடவுளே எல்லாமே பார்த்துக்குவாரு. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.